Welcome to G D Y's kitchen. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அண்ட் இன்றைக்கி என்ன ரெசிபினா என்னோடய ஸ்டைலில் pepper Chicken எப்படி செய்கிறதுன்னு வாங்க குயிக்காக இப்போ பார்த்துடலாம். இதுக்கு ஃபர்ஸ்ட்டு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் நான் வந்து ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வெங்காயம் வந்து ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து இந்த ஆயிலில் ஃப்ரை பண்ண விட்டுறலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கலர் நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதோட ராஸ்மல் போகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா ராஸ்மல் போகிற அளவுக்கு நல்லா வறுத்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை பொடியை நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. அண்டு கொத்தமல்லி இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு அஞ்சு செகண்ட்க்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நான் இதோட இப்போ நான் ஆட் பண்ணிக்க போகிறேன். நல்லா பெரிய சைஸ் தக்காளி இருந்தால் ஹாஃப் போட்டால் போதும். நல்லா இந்த மாதிரி பொடி பொடியாக வந்து அரிஞ்சு போட்டுக்கோங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கி வரணும். அதாவது தோல் பிரியிற ஸ்டேஜ் அளவுக்கு நல்லா மசிஞ்சிருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம இதை வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி வந்து ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலாஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு பட்டை லவங்கத்தூள், ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள், இது கூடவே வந்து மல்லித்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். அண்ட் இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இதை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இது அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு லைட்டாக மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணி இதோட ராஸ்மல் போகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து சிக்கன் வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். சிக்கன் பார்த்திங்கன்னா நான் வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட் வந்து நல்லா தான் இருக்கும். ஒவ்வொரு பைட்டும் உங்களுக்கு வந்து அந்த சிக்கன் பீசஸ் கிடைக்கும். இப்போ சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிட்டு இது கூடவே வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுட்ரு வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம்.
மிக்ஸ் பண்ணிவிட்டு சிக்கன் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இல்லை உங்களுக்கு இப்படியே சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா சிம்மில் வச்சுட்டு அப்படியே தட்டம் போட்டு மூடினீங்கனாவே சிக்கனில் இருக்க தண்ணியே வந்து உங்களுக்கு விடும். அதுவே அதுவே போதுமானது தான். பட் ஆனால் நீங்கள் ஸ்டார்டிங்கில் செய்கிறப்பே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் வந்து சேர்த்தி விடுற மாதிரி இருக்கும். நான் ஆயில் கம்மியாக யூஸ் பண்ணியிருக்கனால கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ இது நல்லா வேகிறதுக்கு ஒரு எட்டு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் சிம்மிலே வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கிரேவி வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நான் என்ன பண்ணுறேன்னா லாஸ்ட்டாக ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வந்து பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எகைன் வந்து நான் போட்டுக்கிறேன். ஸோ அவ்வளோதான், நம்மளோட pepper Chicken வந்து ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து சப்பாத்தி, பூரி அண்ட் தோசை, இட்லிக்கு கூட சூப்பராக இருக்கும். ஈவன் நீங்கள் ரசம் சாதத்துக்கு இது ஒரு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். அண்ட் இது மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.